عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، قال أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله. قال النبي صلى الله عليه وسلم من خاف الله خاف منه كل شيء. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமங்களை கொண்டு நான் ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தி மதம் ஏந்திய சன்மார்க்க தூதகர், சத்திய போதகர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அப்படியே அடிபெறாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் தபா தாபிஈன்கள் மீதும், இங்கு குழுமியிருக்கும் நம்மவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். இந்த நிகழ்ச்சியில் நான் தக்வாவை பற்றி பேச உள்ளேன். இறையச்சம் தக்வா என்பது ஒரு ஈமான் கொண்ட நல்லடியாரின் உயிரோடும் உணர்வோடும் இரண்டர கலந்திருக்க வேண்டிய ஒரு உன்னதமான உயர்ந்த குணமாகும். ஒரு ஈமான் கொண்ட நல்லடியாரின் ஈருலக வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கும் ஒரே ஒரு குணம்தான் தக்வா. அல்லாஹ் குர்ஆனிலே 257 இடங்களில் தக்வாவை பற்றி குறிப்பிடுகின்றான். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் 70 இடங்களில் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் 70 இடங்களில் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தை இடம்பெற்றுள்ளது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள், உங்கள் படைத்த இறைவனை அஞ்சி பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் 70 இடங்களில் குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே புகழ் வேண்டுமா, கண்ணியம் வேண்டுமா, மரியாதை வேண்டுமா? தக்வாவுடன் வாழ்ந்து கொள்ளுங்கள். இரண்டாம் கலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி ரோமில் இருந்து அரசர்கள் வந்திருந்தார்கள். வந்தவர்கள் மதீனாவின் மக்களிடத்திலே ஒரு நபரிடத்தில், உமரின் கலீஃபா வீடு எங்கே இருக்கிறது, வெள்ளை மாளிகை அவருடைய கோட்டை எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த நபர், அதோ கதவு கூட வைக்க முடியாமல் மறைக்க முடியாமல் ஒரு சாக்குப்பை தொங்கியிருக்கிறதே, அதுதான் உமரின் வீடு. நான் ஏழை உமரை கேட்கவில்லை, உங்கள் நாட்டு பிரதமர் கலீஃபா வீட்டை நான் கேட்கிறேன். அவர் நாடும் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டை தான் நான் காண்கிறேன். இவ்வளவு ஏழ்மையான ஒரு அரசரை பார்த்ததில்லை. உமரின் மனைவியிடத்தில் உமர் எங்கே என்று கேட்கப்பட்டது. மனைவி கூறினார்கள், உமர் அவர்கள் பகல் நேரத்தில் வீட்டிலேயே தங்க மாட்டார்கள், பாலைவனத்தில் உள்ள மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருப்பார்கள், அங்கே அவர்களை சந்தியுங்கள் என்றார்கள். உமர் அவர்களை அங்கே சென்று பார்க்கும் பொழுது உமர் அவர்கள் தன் கையை தலையணையாக ஆக்கி உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அங்கு இருவரும் கேட்டார்கள், உமர் அவர்களே, எங்கள் நாட்டு தலைவர்கள் எல்லாம் யானை படையுடன் குதிரை படையுடன் தனக்கென்று தனி பலத்துடன் பாதுகாப்புடன் தூக்கிக் கொண்டு வருவார்கள். ஆனால் நீங்கள் ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் தனிமையில் ஒதுங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, ஏன் உமர் பயமில்லையா? அதற்கு உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான், யார் படைத்த ரப்பை அஞ்சி வாழ்கிறானோ அவனுக்கு இரண்டு சொர்க்கம் உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காஃபல்லாஹு காஃப மின் குல்லி ஷை, யார் படைத்த ரப்பை அஞ்சி வாழ்கிறானோ அவனை கண்டு இந்த உலகமே அஞ்சும் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஊசிக்கும் பித்தக்வல்லாஹ் வஸ்ஸம்அ வத்தாஅ, செவியால் கேட்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் கட்டுப்படும் விஷயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நான் உங்களுக்கு வசியத் செய்கிறேன். உபை அவர்கள் உமரிடத்தில் ஒருமுறை தக்வா என்றால் என்ன? உமர் அவர்கள் சொன்னார்கள், உபையே, முள் உள்ள இடத்தில் எப்படி நடந்திருக்கிறாயா, எப்படி நடப்பாய்? என் ஆடையை தூக்கிக் கொண்டு முள் இல்லாத இடத்தில் என் பாதையை பார்த்து பார்த்து வைத்து நடப்பேன் என்றார்கள். அதற்கு உமர் அவர்கள் சொன்னார்கள், உபையே, இதுதான் தக்வா. எந்த இடத்தில் அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அந்த இடத்தில் தவிர்ப்பதும், எந்த இடத்தில் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளானோ அதை செய்து வாழ்வதுதான் தக்வா என்றார்கள். தக்வாவுடன் வாழக்கூடிய மனிதர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபைனல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன், இறையச்சமுடையவர்களே அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், யார் தக்வாவுடன் வாழ்கிறாரோ அவருடன் நான் இருக்கிறேன் என்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வதஸவ்வது ஃபைன்ன கைர ஸாதி தக்வா, மரணம் நெருங்கிவிட்டது, கியாமத் நாள் சமீபமாகிவிட்டது. ஆகையினால் தக்வா என்ற பட்டு ஜாலத்தை கட்டிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தக்வாவுடன் நல்ல அமல்களுடன் மரணிக்க நம் எல்லோரையும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.